மாற மாட்டாங்க, மாறக்கூடாதுங்க ஒரு உறுதி. எப்படியெல்லாம் பார்க்கின்ற போது, எந்த வகையில பார்க்கும்போது சரி போகட்டும் என்று சொல்லிவிட்டு இந்த சூரிய கிரணமும் சந்திர கிரகணமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் பிடிச்சிருக்கும், விட்டுடும். ஆனால் அந்த பாணிக்கிரகணம் இருக்கிறதே அது சாகிற வரைக்கும் விடாது. கையோட சேர்த்து அழைச்சிட்டு போகிறாங்க. நான் நேற்று சொன்னேன்ல, 3 தடவை சுற்றுறாங்களா அது மாதிரி. சந்திர மன்னன் மீது கை வைத்து சத்தியம் செய்து கொடுத்தால் அப்புறம் கங்காதேவி அழைத்து கொண்டு மந்திரி பிரதானிகளை எல்லாம் சேர்ந்து நேராக நாட்டுக்கு வந்துட்டான். தந்தையிடத்தை சொன்னான். திருமண ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக நடந்தது. நாடு நகரெல்லாம் அலங்கரிக்கப்பட்டு உலகங்களெல்லாம், அதாவது ஒரு வாரம் கல்யாணம், சாப்பாடு, போக்குவரத்து ரவு பகலாக நடந்துக்கினே இருக்குது. இன்னும் ராஜா வீட்டு கல்யாணமாச்சே, சாதாரணமானவங்களே என்ன பந்தா பண்ணுறாங்க, இடம் வாங்கியா. ஆகையினால எப்படிப்பட்ட வகையில் பார்க்கின்ற போது அந்த திருமணம் நல்லபடியாக முடிஞ்சது. அருமறை முறையினுள் அங்கே சாரண திருமணம் புரிந்துண திகழ வைகினான். ரதியும் மதனனும் அல்லதில்லை மற்ற ஒருவரும் உவமை என்று உலகம் கூறவே, உலகம் கூறவே. அம்மை மதித்து அருந்ததி பார்த்து இந்து மதத்துக்குரிய எல்லா சடங்குகளும் முறையாக செய்து அந்த மாங்கல்ய தாரணம் செய்யுது. தாலின்னு சொல்லி இது பேர், மாங்கல்யத்துக்கு தாலின்னு ஒரு பேர். இந்த தாழம்பூ ஓலையில இன்னாருடைய இன்னாருடைய மகளுக்கு அப்படின்னு, இன்னாருடைய மகள் இன்னாருடைய மகளுக்கு அப்படின்னு சொல்லி அதை எழுதி மஞ்சள் தடவி அதை மஞ்சள் கையில் கோர்த்து தாலி கட்ட சொல்லுவாங்களா. அதனால தான் தாலின்னு பேர் வந்தது. அந்த தாழம்பூ ஓலையில் எழுதி கட்டினதுனால. இப்போல்லாம் தங்கத்தில் தாலி வந்துச்சு, இப்போ தாலிங்கிறோம். ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, தாலி கொடியாக செஞ்சு போட்டுவாங்க, 5 பவுன் 10 பவுனில் ஏதோ சமயத்துக்கு ஆகட்டும், அவசரமான பேங்க்கில் வச்சுக்கலாம். சில பேர் தாலி இந்த மஞ்சள் கயிறு மட்டும் இது பண்ணிட்டு மறைச்சிட்டு தாலியை வந்து பவுனில் செயினில் கோர்த்து உள்ள ஜாக்கெட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுக்குவாங்க. கல்யாணம் ஆகாமல் பொண்ணுன்னு நினைக்கட்டுமா, இப்படி சில பேர் நினைக்கிறாங்க.
அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது இந்த ஆப்பிரிக்கா நாட்டில் மலை ஜாதிகள்லாம் அதிகம், மலைகளே அங்கே தான் அதிகம், அமேசான் காடே அங்கே தான் முக்கால்வாசி இருக்கும். அங்கே ஒரு சில மலை ஜாதிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணத்துக்கு முதல் நாள்லேயே அந்த பெண்ணினுடைய வலது காலை எடுத்து அங்கே பெண்ணுடைய வலது காலை எடுத்து வெட்டி விடுவார். ஆப்பிரிக்காவில் இந்த நோபா ஜாதியினர் ஒருத்தர் என்ன பண்ணுவான்னா, ஒரு இனம் காடு தான் அவங்களுக்கு நாடு. அவங்க ஜாதியில் ஒரு பெண்ணு ஒரு ஆணினுடைய தலை மேலே ஒரு கல்லை தூக்கி வச்சாருன்னா கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அதே வேகமாக போட்டார்னா முடிஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது இந்த மாதிரி சில பேர் சண்டை போடுவாங்க. புரிஞ்சு சொல்லுவான், டே உனக்கு தொட்டு தாலி கட்டின வண்டி இப்படிலாம் பேசுறியான்னா, பெருசாக தாலி கட்டினா நீ கட்டின தாலி கட்டு போ. ரொம்ப சர்வசாதாரணமாக போச்சு இன்றைக்கி நாட்டில், கிராமம் பல பகுதியில். அப்படிப்பட்ட வகையில் பார்க்கின்ற போது அப்படி இல்லாமல் மனைவி மோரில் உப்பை அதிகமாக போட்டுவிட்டால் கோபமாக பேசவோ அடிக்கமோ கூடாது. உங்கள் பரம்பரையே அள்ளி கொடுக்குற பரம்பரை, பாரி வள்ளல் பரம்பரை தாராளமாக போட்டிருக்கிறேன்னு. அதனால் மோரில் தாராளமாக உப்பு அள்ளி போட்டு விட்டால் அது குறைய கொஞ்சம் தண்ணி ஊற்றினா சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னால் அவன் நாணப்பட்டு அடுத்த நாள் சரி பண்ணிடுவான். இந்த பக்குவமாக சொல்கிறதுன்னு பேர், சண்டை போட்டு சொல்கிறது இல்லை. கணவன் சாப்பிடும்போது மனைவி எனக்கு புடவை எடுத்து கொடு, இவன் சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போகாது. எப்போ தான் கேட்க சாப்பிட்டுட்டு ஒரு வெத்தலை இது போட்டுட்டு உமா அப்படி உட்காந்துருக்கும் போது கேட்டால் பரவாயில்ல, சாப்பிடும்போது அப்படி சாப்பாடு இறங்குமா? அது எத்தனை 10,000 ரூபாயில பட்டு புடவை எடுத்து போச்சு. அப்புறம் இவன் கடன்பட்டு உடம்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அந்த பட்டு புடவை எடுத்து இத்தனை கஷ்டப்படுறதுனால தான் அதுக்கு பட்டு புடவைன்னு பேர் வந்துச்சு போல இருக்கு. ஆகினால இப்படிப்பட்ட வகையில பார்க்கின்ற போது திருமணம் என்பது எவ்வளவு புனிதமானது என்பது அந்த காலத்திலே நமக்கெல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறார்கள் வரலாற்றிலே. சில காலம் கழிந்து ஒரு ஆண் குழந்தை 10 மாதம் பிறந்து சென்ற உடனே கங்காதேவிக்கும் சந்திரனுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தையை உடனே எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே கழுத்தை முறித்து கொண்டு போய் ஆத்துல போட்டுவிட்டா எந்த தாயார் செய்வாளா? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த சாதாரண ஒரு பறவைக்கே அந்த பாசம் இருக்குது. ஒரு 6 அறிவுள்ள ஒரு பெண்ணு ஒரு குழந்தை பிறந்துட்டா கழுத்தை முடிச்சு கங்கையில் போடுவாள். அது காரணம் இருக்கு.
எல்லாரும் நடுங்கி இவள் இப்படிப்பட்ட பொண்ணா இருக்கிறாளேன்னு ராஜாவுக்கு இவதானா கிடைச்சா, வேற யாரும் கிடைக்கலையா? எத்தனை மனைவிகள் அவருக்கு இருக்காங்க, பட்டத்துராணின்னு இவளை போய் கொண்டாந்தாங்களே கெட்டவ அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. மறுபடியும் ஒவ்வொன்றாக 7 குழந்தைகள் பிறந்துச்சு. 7 குழந்தையும் கொன்று உடனே அந்த மொத்தம் 7 குழந்தைகளையும் பிறந்து அப்படியே ஆற்றுல போட்டுட்டா. என்ன பண்றது? ஜனமெல்லாம் நடுநடுங்கவே இவ ராட்சசி, இவ அரசியே இல்லை. இந்த ராஜாவுக்கு ஒரு நீதி, மக்களுக்கு நாம சாதாரணமானவங்க செஞ்சா ராஜா விடுவானா? எவ்வளவு தண்டனை கொடுப்பான். இவங்களே செஞ்சா யார் போய் கேட்குறது? அரசாங்கத்துல அரசனும் மந்திரிகளும் தப்பு செஞ்சா யார் போய் கேட்பா? எதுவுமே கூற முடியாம விழிக்கிறார்கள். வள்ளல் பெருமான் ஒரு பாடல் ஒன்று பாடுவார். வள்ளல் ஒரு வள்ளலார் ராமலிங்க சுவாமி திருவருட்பா. தனித்தவோர் மகனை தந்தை ஈண்டு அடித்தால் தாயுடன் அணைப்பல். ஒரு மகனை தாய் அடிச்சிடுறா கோபத்துல, ஏதோ ஒரு கோபத்துல அடிச்சு விட்றா. அப்பா பார்த்து சும்மா ஏ ஏன்டி சும்மா பிள்ளை போட்டு அடிக்கிறேன், இங்கே வாடா கண்ணா அப்படின்னு அணைச்சி அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து கொஞ்சம் ஆற ஆற அந்த அடியை நிறுத்துவார். பிடித்தொரு தந்தை அணைப்பன், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். அதனால் தந்தை அடித்தால் தாய் வந்து கூப்பிட்டு வச்சு, ஏங்க பிள்ளை இப்படி போட்டு அடிக்கிறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சப்போர்ட்டாக பேசி அவனுக்கு ஏதாவது கொடுத்து சாந்தப்படுத்தும். இப்படி தாய் அழைத்தால் தந்தை அணைப்பான், தந்தை அடித்தால் தாய் அணைப்பார். ஆனால் எங்கோ தந்தை மௌனமாக இருக்கிறான், தாய் குழந்தைகளை கொன்று ஆத்திலே போடுகிறார். என்ன கொடுமை அது! அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்லவும் முடியல, நீ என்ன பண்ணாலும் என்ன கேட்கக்கூடாதுன்னு வேற ஒரு வாக்கு வாங்கிட்டாளா? அதனால் இந்த குழந்தையை எப்படி வந்து நீ கொல்ல வேண்டான்னு எப்படி சொல்றதுன்னு இவன் மனசு துடிக்குது. அவன் மேலே உள்ள ஆசையினால இதை சொல்லவே முடியாமல் தவிக்கிறான். அவனும் வந்து கொல்றதை நிறுத்தலை, இவனும் வேடிக்கை பார்க்குறான். இருதலை கொள்ளை எறும்பு மாதிரி ஆகிப்போச்சு. சில கோயிலில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் சுந்தர நிலையில் கொடுத்தாதான் கோயிலுக்கே வருவாங்க. சில இடத்துல வெளியூரில் சொல்கிறேன் நான். அதனால தான் அதுக்காக இல்லை, ஒவ்வொருத்தரும் வந்து கட்டுறதால கொடுக்குறாங்க, அது வேற ஒன்றும் இல்லை. இங்கே அது ஒரு பிரசாதம் தானே. வீட்டில் சாப்பிட்ற சாதம் கோயிலில் கொடுக்குறது பிரசாதம். பிரசாதம்னா விசேஷமான சாதம் தான், கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அது ரொம்ப வயிறு ரொம்பிடாது. கோயிலில் ஒரு பிரசாதம், அது புனிதமானதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது ஒருத்தன் ஒரு கோயிலுக்கு வந்தான். நிறைய கூட்டம், எல்லாம் பிரசாதம் எல்லாம் முடிஞ்சிச்சு. உடனே அந்த இடத்துல பிரசாதம் அது கொடுத்தாங்க, சுண்டல் கொடுத்தாங்க. ஒருத்தன் என்ன பண்ணான், அந்த கோயிலில் பெரிய பெரிய தூண் கட்டி பிடிக்கிற அளவுக்கு பெரிய தூண்கள். ஒருத்தன் என்ன பண்ணான், அந்த தூணை கட்டி பிடிச்சி ரெண்டு கையை ஏற்றினான். ஏன்னா அதை வாங்கிட்டு இன்னொரு சமயம் நேராக போய் வாங்கிக்கலாம், அவனுக்கு அடையாளம் தெரியாது. இவன் அப்படி அதே மாதிரி இவன் தூணை கட்டி பிடிச்சிட்டு கையேந்தனா சுண்டல் போடுறவர் கை நிறைய போடும். இப்போ எப்படி எடுக்கிறதுங்க தான் பிரச்சனையே. இப்போ ரெண்டு கை வச்சா எல்லாம் கீழே போட்டோம், நடுவில் தூண் இருக்கு, எப்படி எடுக்கிறது? ஆனால் சுண்டல் வேணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாதிரி சந்திரமனை சொல்லவும் முடியல, அவனும் அதை நிறுத்த முடியல. என்ன பாருங்க, அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கிற போது இந்த மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் சரி, என்றைக்குமே பாருங்க, நாகபாம்பு வாயில் அகப்பட்ட தவளை உடனே செத்துரும். தண்ணி பாம்பு வாயில் அகப்பட்ட தவளை சாகாது, இதுவும் விடாது, இதுவும் விடாது, அதுவும் சாகாது. நிலைமை. எப்படிப்பட்ட வகையிலே பார்க்கும்போது எட்டாவது குழந்தையாவது நம்ம காப்பாற்றலாம்னு சந்திரமணன் நினைத்து தாதி பெண்ணிடத்துல சொல்லி இருக்கும்போது எனக்கு உடனே வந்து சொல்லுங்க, நீ எட்டாவது குழந்தை பிரசவம்.